அம்மா சொன்னால் புரிஞ்சுக்கம்மா, கையில் காசு இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன். காசு காசுன்னு போட்டு உயிரை எடுக்காதீங்கம்மா. வைங்க, நான் பிஸியாக இருக்கிறேன், இப்போ எனக்கு வேலை இருக்குது, வைங்க.
ஹலோ. ஆ அத்தை, இந்நேரத்தில் கூப்பிட்ருக்கீங்க? இன்னைக்கு வேலை இல்லையா? சாப்பாடு டைமா? நல்லா இருக்கீங்களா? ஆ பசங்கெல்லாம் போயாச்சு ஸ்கூலுக்கு. நான் கொஞ்சம் வேலை பாத்திரம் கிடக்குது கழுவிட்டு இருக்கேன். ம், சாப்பிட்டாச்சா? ம், என்னாச்சு குரல் ஒரு மாதிரி இருக்கு, உடம்பு சரியில்லையா? சரி சரி. இல்லை குரல் ஒரு மாதிரி இருந்தது மாதிரி இருந்துச்சு, சரி உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன். ம் சரி பாருங்க, அப்போ நைட்டு கூப்பிடுங்க. ஆ வைக்கட்டா? ஆ பாய்.
கார்த்தி, சாப்பாடு ரெடியா? ரெடியா கார்த்தி?
சரி ரெடி.
ம்.
அத்தை ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஏதோ டல்லாக பேசுன மாதிரி இருந்துச்சு வாய்ஸ். உங்களை கூப்பிட்டாங்க.
காசு காசுன்னு கேட்டால் என்ன பண்ணுறேன்? என்னை கூப்பிட்டாங்க, காசு காசுன்னு ஃபுல்லாக எப்போ கேட்டாலும் காசு காசுன்னு கேட்டால் நான் எங்கே தான் போகிறது?
சரி என்ன சொன்னீங்க, எவ்வளோ கேட்டாங்க?
ஐயாயிரம் ரூபா கேட்டாங்க, அதை கோயிலுக்கு வைக்கணும் சீட்டுக்கு வைக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. நான் அடுத்த மாதம் ஏதாவது பார்த்து தரேன்ட்டேன், என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டேன்.
காசு இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
அப்புறம் என்னடி சொல்கிறது? காசு இல்லைன்னா காசு இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
சரி ஏதாவது பண்ணி பார்த்து அப்புறமா தர்றேன்னு சொல்லலாம்ல. சரி வேற யார்கிட்ட கேட்பாங்க அவங்க சொல்லுங்க?
உனக்கு புரி.
வேற யாராலதான் வாய்ஸ் அவ்வளோ டல்லா இருக்கு.
இருப்பீங்க.
கொஞ்சம் தன்மையாவது சொல்லலாம்ல. சரி ஏதாவது ரெடி பண்ணி, இப்ப கையில காசு இல்லாம ரெடி பண்ணி போட்டு விடுறேன்னு சொன்னா முடிஞ்சிச்சு. கடை வாங்கியா ஏதாவது பார்த்து போட்டு விடுங்க. வேற யார்கிட்ட கேட்பாங்க? எமர்ஜென்சினா சரி வேற யாருக்கு ஃபோன் அடிப்பாங்கன்னு சொல்லுங்க.
சரி, நான் பேசுகிறேன்.
பார்த்து போட்டு விடுங்க.
ம்.
A few moments later.
அம்மா சாப்பிட்டியா? ம் சரி, ஓகே. நான் எவ்வளோ, அஞ்சு ரூபா வேணுமா? சரிம்மா, நான் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி ஈவினிங்குள்ளே அனுப்பிச்சி விட்றேன். ஆ சரி, சரிம்மா, ஓகே.